வணக்கம். இந்த வீடியோவில் வந்து தமிழ் மொழியில் அறிவியல் சிந்தனைகள் பார்க்கலாம். பகுதி part 1 இந்த வீடியோ கொடுத்துருக்கேன். தமிழர் வானியல் வந்து கவர் ஆகும். அதை பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க. இது வந்து ஓல்டு 10th புக்கில் கவர் ஆகுது. இந்த லெசனில் பார்த்தோம் அப்படின்னா வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பற்றி சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து அறிவு அற்றம் காக்கும் கருவி அப்படின்னு சொல்கிறது வந்து திருவள்ளுவர். இது ஒரு கொஸ்டின். அறிவு அற்றம் காக்கும் கருவின்னு சொல்கிறது வந்து திருவள்ளுவர். அறிவின் நுண்ணிலை வளர்ச்சியே அறிவியல் அப்படின்னு சொல்லி சில கதையெல்லாம் கொடுத்துருப்பாங்க. இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் மட்டும் பார்த்துடலாம். விண்ணியல் அறிவு பேரண்டத்தோட தோற்றம் கொடுத்து பல்வேறு கருத்துக்கள் வந்து எழுந்திருக்கு. மேலை நாட்டவர் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இது குறித்து விரிவாக ஆய்ந்திருக்காங்க. அப்படி பார்த்தோம்னா உலகம் உருண்டை அப்படின்னு சொல்லி 16ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் வந்து மேலை நாட்டவர் வந்து உறுதி பண்ணியிருக்காங்க. ஆனால் பார்த்தோம்னா இந்த உலகம் வந்து பேரண்டத்தோட ஒரு கோள் என்பதையும் இவ் அண்டப்பரப்பையும் அதன் மீது அமைந்துள்ள கோள்களையும் தமிழ் இலக்கியங்கள் வந்து விரிவாக பேசுது. ஆன்மையியல் பேசும் திருவாசகம் விண்ணியலையும் பேசுது. அண்ட பகுதியின் உண்டை பிறக்கம் அளப்பெருந்தன்மை வளப்பெருங்காட்சி அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க. இது இவ்வளோ நம்மளால் படித்து ஞாபகம் வச்சுக்க முடியாது. இந்த ஃபஸ்ட் லெசன் இதில் என்ன முக்கியமான பகுதி அண்ட பகுதியின் உண்டை பிறக்கம். இந்த லைனை ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்படி ஞாபகம் வச்சுக்கோம்னா உண்டை உருண்டைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. உருண்டை வந்து வாய்க்குள்ள வச்சுட்டோம்னா நம்மளால் வாசகமே பேச முடியாது. அதான் திருவாசகம். உண்டை பிறக்கம் உருண்டை ஞாபகம் வச்சுக்கோங்க, திருவாசகம். இந்த திருவாசக வரிகள் வந்து வானியல் அறிவை தான் வெளிப்படுத்துதான். பெருவெடிப்பு கொள்கையின்படி இந்த பேரண்டம் வந்து விரிவடைஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத வந்து இந்த பாடல் வந்து ஆழமாக விளக்குது. பெருவெடிப்பு கொள்கையை பற்றி விளக்குது அப்படிங்கிறாங்க. உலகம் என்னும் தமிழ் சொல் உழவு என்னும் சொல்லின் அடியாக பிறந்தது. நிறையா டைம் இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. உலகம் என்ற சொல்லின் அடிச்சொல் எது, வேர்ச்சொல் எதுன்னு கேட்பாங்க. அது உழவு. உழவு அப்படின்னா சுற்றுதல் அப்படிங்கிற பொருளாம். உலகம் தன்னையும் ஞாயிற்றையும் சுற்றி வருகிறது என்ற அறிவியல் கருத்து வந்து இதில் வெளிப்படுவதை காணலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. ஞாலம் அப்படிங்கிற தமிழ் சொல் வந்து நாள் என்ற சொல்லடியாக பிறந்தது. நாளமோட அடிச்சொல் வந்து நாள், ஞாள், சரிங்களா? ஞாள்னா தொங்குதல் என்று பொருளாம். எவ்வித பற்றுக்கோடுமின்றி அண்டவெளியில் உலகம் தொங்கிக் கொண்டிருப்பது வந்து இது உணர்த்துது அப்படிங்கிறாங்க. வானத்தில் காற்றில்லா பகுதியும் உண்டு அப்படிங்கிறத வந்து பண்டைய தமிழர் வந்து ஆழ்ந்திருக்காங்க. இதனை வந்து வரிது நிலையே காயமும் அப்படின்னு சொல்லி புறநானூறு பாட சொல்லுதான். இப்படி ஞாபகம் வச்சுக்கணும். அந்த புறநானூறுனா காயம், காயங்கிறது புறம் பற்றிய செய்தி. போருக்கு போனால் தான் காயம் வரணும். ஸோ புறநானூறு அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி வளவன் ஏவா வானூர்தி, இதுவும் புறநானூறு தான். இதன் மூலமாக வளவனால் ஏவப்படாத வானூர்தியை வந்து பழந்தமிழர்கள் வந்து செலுத்தியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி உணர்த்துது அப்படிங்கிறாங்க. ப்ரெசென்ட்டில் வந்து செயற்கைக்கோளை போன்றது அப்படிங்கிற கருத்துக்கும் இடம் உண்டு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அடுத்து பொறியியல் அறிவு. இதில் பார்த்தோம்னா வந்து கரும்பை பிழிவதற்கு எந்திரங்கள் உருவாக்கப்பட்டிருக்கன அந்த காலத்தில். இதனை தீம்பிழி எந்திரம் பந்தல் வருத்த அப்படின்னு சொல்லி பதிற்று பத்துக்கு சொல்லும். தீம்பிழி எந்திரம் பந்தல் வருத்த எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க? தீ தான் பத்திக்கிடும், சரிங்களா? அதை 10, சரிங்களா? தீம்பிழி தீ பத்திக்கிடும், பதிற்று பத்து. அதே மாதிரி நிலத்துல இருந்து நீரை உறிஞ்சுறதுக்கு ஆழ்துளை கிணறு அந்த காலத்தில் இருந்திருக்கும் அப்படிங்கிறத வந்து அந்த கேணியும் எந்திர கிணறும் அப்படிங்கிற பெருங்கதை வரியின் வாயிலாக அறிய முடியுது. அதே மாதிரி ஆல்ரெடி பார்ட் 1ல் பார்த்துருப்போம்.
அதாவது வந்து வானூர்தி அமைக்கிற வடிவம், ஓட்டுநர் விதம் இதெல்லாம் வந்து பெருங்கதை குறிப்பிட்டிருக்கும். அதே மாதிரி இங்கேயும் பார்த்தோம்னா அந்த கேணி எந்த கேணி, அந்த கேணியா அது ஒரு பெரிய கதை அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. பெருங்கதை. அதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா எந்திர யானை பற்றி சொல்லியிருப்பாங்க. இது எப்படின்னா கிரேக்க துன்பத்தில் ட்ராய் போருடன் இணைத்து பேசப்படும் எந்திர குதிரையோட ஒத்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து கனிமவியல் அறிவு. சிலப்பதிகாரம் தான் பல்வகை மணிகளையும் அதன் தன்மைகளையும் விளக்குது. இந்த ஊர்காண் காதையில் ஒருமை தோற்றத்து ஐவேறு வனப்பின் இளங்கு கதிர் விடுவும் நலங்கெழு மணிகளும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது வந்து ஐவகை மணிகளை வந்து ஒளி விடுந்தரத்தினால வேறு வேறு பேரை கொண்டிருக்கு, ஆனால் அதோட மூலப்பொருள் ஒன்று தான். ப்ரெசண்டில் வந்து வேதியியல் கூறோட ஒப்பு நோக்கத்தக்கது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எப்படி ஞாபகம் வச்சுக்கோம்னா சிலப்பதிகாரம் ஒருமை ஒரே ஒரு சிலம்புக்கு தானே இங்கே சண்டை, ஒரே ஒரு சிலம்புல என்ன மணி இருக்கும், முத்து இருக்குமா, மாணிக்கம் இருக்குமா அப்படின்னு தான் சண்டை வரும். சிலப்பதிகாரத்தில் இந்த ஒரு மணிக்கு தானே சண்டை வந்திருக்கும், அதான் வந்து ஒருமை மணி வந்தாலே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரே ஒரு சிலம்புக்காக தான் அங்கே சண்டை வந்திருக்கும். ஒருமை தோற்றத்து ஐவேறு வனப்பின். அடுத்து மண்ணியல் அறிவு. மண்ணியல் அறிவு பார்த்தோம்னா வந்து ஐவகை நிலங்களை பற்றி பேசியிருப்பாங்க தமிழர்கள். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு. அதே மாதிரி செம்மண், கள நிலம், உவர் நிலம் இதையுமே பகுத்திருப்பாங்க. நிலத்தோட அடிப்படையில் செம்மண், சுவையோட அடிப்படையில் உவர் நிலம், தன்மையின் அடிப்படையில் களர் நிலம் அப்படின்னு சொல்லி நிலத்தை வந்து தமிழர்கள் வந்து வகைப்படுத்தியிருப்பாங்க. தமிழர் வந்து செம்மண் நிலத்தை அதன் பயன் கருதி போற்றியிருக்காங்க. இதில் வந்து செம்புல பெயர் நீர் போல அப்படின்னு குறுந்தொகை வரி வந்து உணர்த்தும். நிறையா டைம் இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. செம்புல பெயர் நீர் போல இந்த அடி வந்து இடம்பெற்ற நூல் எது அப்படின்னு. செம்பு வந்து குட்டியாக இருக்கும் சரிங்களா. செம்பில் தண்ணி கொண்டு வந்து இல்லைன்னா இப்படி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். செம்பில் நீர் கொண்டு வர்றது வந்து குட்டி பையன் இல்லை குட்டி பொண்ணு, குறுந்தொகை. செம்புல பெயர் நீர் போல. அடுத்து வந்து உவர்நிலம் வந்து மிகுந்த நீரை பெற்றிருப்பதும் பயனே கொடுக்காதான். இதனை வந்து அகல்வயல் பொழிந்தும் உரிமிடத்துதவா உவர் நிலம் அப்படிங்கிற புறநானூற்று வரிகள் வந்து குறிப்பிடுது. இது வந்து புறநானூறு. அடுத்து வந்து எதற்கும் பயன்படாத நிலம் களர் நிலம். இதனை பயவா களரணையார் கல்லாதவன் சொல்லி திருவள்ளுவர் சொல்லியிருப்பார். அடுத்து வந்து அணுவியல் அறிவு. அணுவியல் அறிவு இன்னைக்கு அறிவு சயின்ஸ் என்ன சொல்கிறாங்க, அணுவை பிளக்கவும் சேர்க்கவும் முடியும் சொல்லி ஆய்ந்திருக்குது. ஆனால் அவை வந்து அப்பயே சொல்லியிருக்காரு, அணுவை துளைத்து ஏழு கடலை புரட்டி அப்படின்னு சொல்லி ஔவையார் சொல்லியிருப்பார். அணுவை தொலைக்கிறது ஔவையார். இங்கே பாருங்கள், ஒரு அணுவை சத கூறிட்ட கோணினும் உளன் அப்படின்னு சொல்லி கம்பர். கூறிட்டு கோணிப்பையில வச்சு கட்டுறது வந்து கம்பர். அணுவை தொலைக்கிறது வந்து ஔவையார். அதை வந்து கோணிப்பையில் கூறிட்டு கூறு கூறாக பிரித்து கோணியில் வச்சு கட்டுறது வந்து கம்பர் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. இது மூலம் வந்து அணு சேர்ப்பும் அணு பிரிப்பும் பற்றிய கருத்துக்கள் வந்து அன்னைக்கே இருந்திருக்கு அப்படிங்கிறாங்க. நீரியல் அறிவு. இதில் நீர் சுழற்சியை பற்றி கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறள் தான் இருக்கும். நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்கா தாகி வெடின் அப்படிங்கிற திருவள்ளுவர் திருக்குறள். இது மலையை அமிழ்தம்னு குறிப்பிட்டிருப்பாங்க. மருத்துவர் அறிவு, உடம்பார் அழியின் உயிரார் அறிவார் திருமூலர், இது முக்கியம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா திருவள்ளுவர் வந்து மருந்து அப்படிங்கிற ஒரு அதிகாரத்தையே படைச்சிருப்பார்.
அதே மாதிரி உடல் உறுதியாக இருப்பதற்கு வாதம், பித்தம், சீதம் இந்த மூன்றோட சமநிலை தான் காரணமாகும். இதோட சமநிலை பிறந்தால் நோய் மிகும் அப்படிம்பாங்க. அடுத்து வந்து மருந்தாங்கி தப்பா மரத்தாற்றல் என் திருக்குறள் வரி வந்து தமிழ் மருத்துவத்தோட தொன்மையும் எடுத்து எம்பும் அப்படிங்கிறாங்க. 18 சித்தர்கள் வளர்த்தது தான் சித்த மருத்துவம். அகத்தியர், தேரையர், போகர், புலிப்பாணி இந்த இவங்களோட மருத்துவ நூல்கள் வந்து இன்றைக்கும் வந்து தமிழோட உடற்பிணியை போக்குது அப்படிங்கிறாங்க. இன்றைக்கி வந்து சித்த மருத்துவம் வந்து இயற்கை மருத்துவம், மருந்தில்லா மருத்துவம் சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்காங்க. மருந்தன வேண்டாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின் அப்படின்னு சொல்லி திருக்குறள். ஆனால் அறுவை மருத்துவத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. கண்ணிடம் தப்பிய கண்ணப்பன் வரலாறு ஊனுக்கு ஊன். இது வந்து திருவிளையாடல் கூட அந்த கண்ணப்பன் வந்து கண்ணை எடுத்து அப்புவாங்களே சிவனுக்கு, அந்த செய்தியை சொல்கிறாங்க. அடுத்து வந்து உடம்பிலே தோன்றிய ஒன்றை அறுத்ததும் உதிரமூற்றி அடல் உர சுற்று வேறோர் மருந்தினால் துயரம் தீர்வர் அப்படின்னு சொல்லி கம்பர் சொல்கிறார். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? முதல்ல கம்பர் அணு என்ன பண்ணார், கூறிட்டு கோணியில் வச்சு இது பண்ணாருன்னு பார்த்தோமா. இங்கே என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தோம்னா அறுக்கிறாரு கம்பர், அறுத்து சுடுறாரு அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. உடம்பிட்டு ஒன்றை ஒன்றை அறுத்ததை விட சுட்டு அறுத்துறது சுடுறாரு. அங்கே என்ன பண்ணார், கூறிட்டு கோணியில் வச்சு கட்டினாரு, இங்கே அறுத்து சுடுறாரு அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க கம்பர். அதே மாதிரி மணிமேகலையில் பார்த்தோம்னா தோழி சுதமதியின் தந்தையை வந்து மாடு முட்டிடுமா, அவரோட குடல் வந்து சரிஞ்சிரும். அந்த சரிந்த குடலை வந்து புத்தத்துறைவை சரி செய்த இதை வந்து மணிமேகலை வந்து எடுத்துரைக்குது அப்படிங்கிறாங்க. திருவாசகத்தில் பல்வேறு அறிவியல் செய்திகள், உயிரியல் செய்திகள், மருத்துவ செய்திகள் இதை வந்து விரவி கிடக்குது. புல்லாகி பூடாய் அப்படிங்கிறது திருவாசக வரிகள். இது வந்து உயிரினங்களோட பரிணாம வளர்ச்சி வந்து விரிவாக குறிப்பிடுதான் புல்லாகி பூடாய். அடுத்து வந்து மானுட பிறப்பினுள் மாதா உதரத்து ஈனமில் கிருமி செறிவினில் பிழைத்தும் அப்படிங்கிற பாடலடிகள் வந்து கருவியல் அறிவை வந்து நமக்கு தெரிவிக்குது அப்படிங்கிறாங்க. இது வந்து கருவியல் அறிவு. புல்லாகி பூடாய்ங்கிறது உயிரினங்களோட பரிணாம வளர்ச்சி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், Yuvan TNPSC எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.